ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் அறுபத்து ஆறு. நான் செய்பவனும் அல்ல, அனுபவிப்பவனும் அல்ல. நான் எந்த செயல்களும் இப்போது புரியவில்லை. எந்த செயல்களையும் முன்பு எப்போதும் செய்யவும் இல்லை. நான் கட்டுப்பட்ட மற்றும் உடல்களற்ற கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டவன். அப்படியானால் நான், என்னுடையது போன்றவைகள் எனக்கு எந்த அர்த்தத்தை அளிக்கும்? பிரம்மம் தன் இயல்பான நிலையில் இருக்கும்போது சுருங்கி வரையறுக்கப்பட்ட அடையாளத்துடன் உருவம் எடுத்துக்கொள்ளாது. அப்படிப்பட்ட பிரம்மத்தை உருவத்துடன் கூடிய ஒருவர் உணர்ந்து கொண்டாலும் அவர் தன்னை குறிக்க நான், எனது, என்னுடையது போன்ற வார்த்தைகளை உபயோகித்தாலும் அவ்வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் இருக்காது. சர்வமும் உணர்ந்த ஒரு அவதூத்தர் தோன்றியுள்ள மற்றும் தோன்றாத அனைத்தையும் நான் என்பதாகவே உணர்கிறார். அவருக்கு அனைத்து நிலைகளிலும் இருக்கும் படைப்புகளும் நான் என்பதாகவே தோன்றும். முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் அறுபத்து ஏழு. நான் தீவிரமான விருப்பம், கடும் கோபம் போன்ற வரையறுக்கப்பட்ட உணர்ச்சிகளான கட்டுப்படுத்தப்பட்ட பந்தங்களில் இருந்து விடுபட்டவன். நான் என்னை உடல் மற்றும் மனம் மூலம் வெளிப்படுத்தி கொண்டாலும் நான் அதோடு தொடர்புடைய விருப்பு வெறுப்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டவன். என்னை பிரம்மாண்டமான துளைகள் ஏதுமில்லாத முழுமையான ஆகாசம் போல எங்கும் வியாபித்துள்ள ஒரே பிரம்மமாக அறிந்து கொள். மனித கற்பனையின் எல்லைக்குள் இருப்பவைகளும் அல்லது இல்லாதவைகளும் கூட பிரம்மத்தின் தோற்றத்தில் காட்சியாக வெளிப்படும். எவ்விதமான காட்சி தோன்றினாலும் ஒரு திரைக்கு எந்தவித மாற்றமும் உண்டாகாதோ, வானத்தில் எவ்வளவு மேகம் தோன்றினாலும் வானத்திற்கு எந்தவித மாற்றமும் உண்டாகாதோ, அதேபோல எவ்வளவு படைப்புகள் தோன்றினாலும் பிரம்மத்திற்கு எந்தவித பாதிப்பும் உண்டாகாது. அது எப்போதும் அனைத்தையும் உணர்ந்து கொண்டு பறந்து விரிந்து அண்டவெளியில் அதன் சுயமான குணத்துடன் வீற்றிருக்கும். பிரம்மம் தன் முழுமையான குணத்திலிருந்து மாறாமல் அனைத்து படைப்புகளிலும் அனைத்து விதமான வழிகளிலும் முழு சுதந்திரத்துடன் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு உள்ளது.
பிரம்மத்தை புரிந்து கொள்ள முயலும் போது ஒரு செயல் நடக்கிறதா அல்லது நடக்கவில்லையா, ஒன்று தோன்றியுள்ளதா அல்லது தோன்றவில்லையா என்பவைகளை பற்றியெல்லாம் கவனிக்க கூடாது. நாம் எப்போதும் இருக்கும் அந்த ஒன்றை பற்றியும் அந்த வெளியில் உண்டாகும் அனைத்து தோற்றங்களையும் இயக்கங்களையும் பற்றி மட்டுமே ஆராய வேண்டும். நம் மனதில் உள்ள எண்ண ஓட்டங்கள் குறைத்தாலே குறைந்து விட்டாலே நாம் மாயையில் இருந்து மெதுவாக விடுபடத் துவங்குவோம். அனைத்துமே இங்கே விளக்கப்பட்டு விட்டது. நாம் விழித்தெழுந்து அதை உணர்ந்து கொள்ள வேண்டியதுதான் பாக்கி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.